ASTROWOMAN third EYE மற்றும் மகாவராகி டிவி மூலமாக தொடர்ந்து சில அரிய ஆன்மீக பதிவுகளை கொடுத்துட்டு வரோம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதத்தில் வருகின்ற மிகப்பெரிய ஒரு நன்னாள் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை பற்றிய ஒரு சிறப்பு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அக்ஷயா என்று சொன்னால் வளர்தல் என்ற அர்த்தம். அக்ஷய பாத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளோ எடுக்க எடுக்க வளர்ந்து வருவது தான் அக்ஷய பாத்திரம். வள்ளுவர் அவர் பெருமகனாருடைய வாக்கு வருகின்றது, தொட்டனை தூறும் மனக்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. அது மாதிரி தான் அக்ஷயா என்ற அந்த ஒரு திருதியை என்ற ஒரு திதியானது பலவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தை கொடுக்கின்ற திதியாக சொல்லப்படுகின்றது. சித்திரை மாதத்தில் வளர்பிறை வருகின்ற அந்த மூன்றாவது நாள், அந்த திதியை மூன்றாவது பிறை தரிசனம் முடித்து வருகின்ற ஒரு அமைப்பு தான் இந்த திருதியை திதி. இந்த திருதியை என்பது சுபிக்ஷம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த திருதியை என்பது செழிப்பு என்று சொல்லப்படுகின்றது. மாதத்தில் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வருகின்ற அந்த ஒவ்வொரு பதினஞ்சு நாள் இடைவெளியிலும் இந்த ஒ திருதியை என்றது ஒரு வழக்கமாக ஒரு வருகின்ற ஒரு திதி தான். ஆனால் குறிப்பாக சித்திரை மாதத்து அக்ஷய திருதியை என்றது மிகவும் விசேஷம் இந்து புராணங்களின்படி. ஏன் என்று சொன்னால், கிரதாயுகம் என்று சொல்லப்படுகின்ற கிரேதாயுகம் உலகத்திலேயே முதன் முதலாக தோன்றுகின்ற யுகம். நாம் இப்போ இருக்கிறது கலியுகம். கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த கிரேதா யுகத்தில் பிரம்மன் இந்த உலகத்தை தோற்றுவித்த நாள்தான் அக்ஷய திருதி என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக இதில் என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், அன்னபூர்ணி சதாபூர்ணி என்று அடிக்கடி சொல்கின்ற வழக்கம். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னபூரணியாக காட்சியளிக்கின்ற ஒரு நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதியை. காசி விஸ்வநாதருக்கு அன்னபூரணி அன்னமிட்டார் என்று சொல்வார்கள். அந்த அன்னபூரணி தோன்றி காசி விஸ்வநாதருக்கு அன்னமிட்ட நாள் என்று சொல்லப்படுவதும் இந்த அக்ஷய திருதியை. இவ்வளோ விசேஷமான நாள் பாருங்கள். அதனால தான் என்றைக்குமே வீட்டில் அன்னபூரணி இருத்தல் ரொம்ப விசேஷம். அரிசி பானையில் அன்னபூரணி இருத்தல் இன்னும் விசேஷம். அடுத்ததாக இந்த அக்ஷய திருதி திருமாலோடு மிகவும் தொடர்புடையதாக சொல்லப்படுகின்றன. ஒன்று, பத்து விஷ்ணுவினுடைய அவதாரங்களே ஆறாவது அவதாரமாகின்ற பரசுராம அவதாரம் தோன்றிய நாள் அக்ஷய திருதி. அது மட்டுமல்லாமல் இந்த விஷ்ணு புராணத்திலும் சரி, வைணவ சம்பிரதாயத்திலும் சரி, இந்த அக்ஷய திருதி என்பது விஷ்ணு பெருமாளை வழிபடுகின்ற மிக புண்ணிய தி திதியாக சொல்லப்படுகின்றது.
யாரெல்லாம் சாலிகிராமத்தை வைத்து பூஜையை வழிபடுகின்றார்களோ, யாரெல்லாம் சாலிகிராமத்தை வைத்து கிருஷ்ண பகவானை வழிபடுகின்றார்களோ அந்த சாலிகிராம வழிபாட்டிற்கு ஒரு முக்கிய தினமாக இந்த அக்ஷய திருதி சொல்லப்படுகின்றது. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு சாலிகிராமத்தில் உரைத்த சந்தனத்தை பூசி அந்த சாலிகிராமத்தை நீர் கங்கை நீரால் நீராட்டி வழிபடுதல் என்பது மிக சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக ரொம்ப விஷ்ணு புராணத்திலே அடுத்ததாக மிக சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், குசேலருக்கு கிருஷ்ணபிரான் செல்வத்தை அளித்த ஒரு திருநாள். தன்னுடைய நண்பர் குசேலர் கொடுத்த ஒரு பிடி அவளுக்கே அவருடைய ஏழை தோற்றத்தை மாற்றி செல்வந்தராக்கினார். இரண்டாவது பிடியில அவருடைய வீடே மிகப்பெரிய அரண்மனையாக மாற்றி காட்டினார். குசேலர் அவ அவள் கொடுத்து கிருஷ்ண பகவானிடத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு சுபிக்ஷத்தை செழிப்பை பெற்ற நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திதி. அதே போன்று பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் இருக்கின்ற காலகட்டத்திலே, அஞ்ஞானவாசம் இருக்கின்ற காலகட்டத்திலே, அந்த நேரத்திலே பஞ்சபாண்டவருக்கு அந்த உணவளிக்கும் விதமாக தன்னை நாடி வருகின்ற தேடி வருகின்றவர்களுக்கெல்லாம் உணவளிக்கும் விதமாக திரௌபதி வேண்டிக் கொண்டதின் பேரில் கிருஷ்ண பெருமானால் அளிக்கப்பட்ட அக்ஷய பாத்திரமும் கிடைக்கப்பெற்ற நாள் என்று சொன்னால் அக்ஷய திருதியை தான். கேட்க கேட்க எவ்வளோ உணவு கேட்டாலும் கொடுத்துட்டே இருக்கும், அதுதான் அக்ஷய பாத்திரம். அந்த நாளினை பெற்ற ஒரு அம்சம் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதி. இதை காட்டிலும் மிக சிறந்த ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த பெருமாள் வழிபாடோட வேத வியாசர் ராமாயணத்தை எழுதும்போது விநாயக பெருமான் தன்னுடைய தந்தத்தையே உடைத்து வேதவியாசருக்கு அந்த மகாபாரதத்தில் வேதவியாசர் சொல்ல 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 விநாயக பெருமான் தன் தந்தத்தை உடைத்து இந்த மகாபாரதத்தை எழுதிய நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதி. நம்ம இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, சமணர்களுக்கும் இந்த அக்ஷய திருதியை மிகவும் புனிதமாக நாளாக சொல்லப்படுகின்றது. சமணர்களுடைய முதல் தீர்த்தனான ரிஷபதேவர் அந்த பரம்பரையில் வந்தவங்களுக்கும் அவர் தோன்றிய நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திதி. அதே போல் ஒரு வருடம் உண்ணான் நோன்பு இருத்து முடிக்கின்ற தினமாக இந்த அக்ஷய திருதியை சொல்லுவாங்க. கிழக்கு இந்தியா இந்த வங்காள நே நாட்டில் தேசத்துலனா இந்த பெங்கால் போ போன்ற அந்த மேற்கு வங்காளத்தில் எல்லாம் இது என்ன சிறப்பு என்று சொன்னால் புதிய கணக்கு தொடங்குகின்ற நாளாக அவர்கள் இதை கருதுவார்கள்.
இந்த காலகட்டத்திலே அவர்கள் லக்ஷ்மியையும் விநாயகரையும் பெரும்பாலும் அவர்கள் வழிபடுகின்ற தன்மையாக சொல்லப்படுகின்றது. சில விவசாய பழங்காலைய ஜாட் குடிமக்கள் எல்லாம் கலப்பை எடுத்துக்கொண்டு உழுகின்ற ஒரு நன்னாளாக உழவர் திருநாள் போன்று பயிருக்கான நாற்று நடுதலிருந்து விவசாயம் சார்ந்த அமைப்பை தொடங்குகின்ற நாளாக இந்த அக்ஷய திருதியை சொல்வாங்க. ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த அக்ஷய திருதி. சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்ஷய திருதி என்பது பொன் பொருள் சேர்க்கைக்கு உண்டான தினமாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த திருதியை கொடுக்க கொடுக்க நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம், தானம் கொடுக்க கொடுக்க வளர்ந்து கொண்டே இருப்போம். அதே மாதிரி பொருளை வாங்க வாங்க வளர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷய திருதியை என்பது இத்தனை சிறப்பு பொருந்திய நாளாக இருப்பதன் காரணமாக பெருமாள் வழிபாடு, அன்னபூரணி வழிபாடு இது போன்ற ஒரு சிறப்பம்சம் பொருந்திய நாளாக இருப்பதன் காரணமாகவும், குறிப்பாக குபேரருக்கு அந்த லக்ஷ்மி என்ற அந்த தங்க காசுகளை ஆள்கின்ற ஒரு நாளாக இந்த லக்ஷ்மி குபேரர் நாளாக இந்த அக்ஷய திதி சொல்லப்படுகின்றது. குபேரருக்கு சொர்ணத்தை ஆளுகின்ற ஒரு அரசரான ஒரு பதவி கிடைத்த நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதி. இந்த காலகட்டத்திலே லக்ஷ்மி குபேரர் பூஜை ரொம்ப விசேஷம் இந்த அக்ஷய திருதியை போது. பெரும்பாலும் அக்ஷய திருதி திருதியை என்று சொன்னாலே விருத்தியாகுதல், மேலும் மேலும் வளருதல், சுபிக்ஷமாகுதல், மங்களம் பெருகுதல், இதுதான் திருதியுடைய ஒரு மிக சிறப்பு அம்சம். ஜோதிட ரீதியாக இந்த அக்ஷய திருதி என்னும் போது சூரியனும் சந்திரனுக்கும் ரொம்ப அதீத சக்தி இருக்கின்ற நாளாக சொல்லப்படுகின்றது இந்த சித்திரை மாதம். சூரியன் சந்திரனுக்கும் அவ்வளோ சிறப்பு பொருந்திய நாள். அது மட்டும் இல்லை, இந்த வளர்பிறை மூன்றாவது நாளாக திகழ்கின்ற இந்த திருதி, இந்த சித்திரை மாத திருதியை தான் இத்தனை சுபமான நிகழ்ச்சிகளை நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது பூ உலகில். இதோடு மட்டுமல்ல, பகீரத பிரயத்தனம் என்று கேள்விப்பட்டிருப்போம். சிவனுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கை நீரை சொர்க்கலோகத்திலிருந்து ஈசனிடமிருந்து இங்கே கங்கையை இந்த இந்தியாவிற்குள்ளே இந்த பூமிக்குள்ளே கொண்டு வந்த ஒரு தினம் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதி. பகீரதரால் கங்கையை இங்கே தவம் செய்து கொண்டு வந்த நாள் என்று சொன்னால் இந்த அக்ஷய திருதி. அதனால்தான் கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, யமுனை, துங்கபத்ரா, மானசரோவர், இதுபோல் நம்ம நாட்டில் எங்கெல்லாம் புனித நீர்நிலைகள்லாம் இருக்கின்றதோ இந்தியா முழுதும் இருக்கின்ற அத்தனை புனித நதிகளிலும் இந்த காலகட்டத்திலே நீராடுதல் ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுகின்றது. அந்த நீரிலே குளித்தாலே லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வரும் என்ற ஒரு சிறப்பம்சம் சொல்லப்படுகின்றது. அதுவும் அல்லாமல் இந்த மாதிரி புனித நீர்களிலே நீராடுகின்ற காலகட்டத்திலே அக்ஷய திருதியிலே நம்மளுடைய நோய்கள் விளங்கி ஆரோக்கியம் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. அத்தனை புனிதமான நாள். என் கங்கை இந்தியாவிற்கு பூமிக்கு வந்த நாள் பகிரத நாள். இத்தகைய சிறப்பு பொருந்திய நன்னாள் அக்ஷய திருதி. இந்த அக்ஷய திருதி என்று நாம் பார்க்கின்ற காலகட்டத்திலே இந்த அக்ஷய திருதியிலே வருகின்ற அத்தனை விசேஷங்களும் நம்ம வந்து சொல்லிகிட்டே தான் போயிட்டுருக்கோம். அவ்வளோ ஒரு எவ்வளோ சிறப்பம்சம் பொருந்தி இந்த நாள். எல்லாரும் சொல்லுவாங்க, சமீப காலமாக அக்ஷய திருதி வந்து நமக்கு வந்து கடவுள் ஆதி காலத்திலேருந்து புராணத்திலிருந்து தொடர்ச்சியாக வழிபடுகின்ற ஒரு தன்மை தான் இந்த அக்ஷய திருதி. இன்றைக்கும் நேற்றைக்கும் வந்தது கிடையாது. நான் சொன்ன மாதிரி இத்தனை ஒரு வழிபாட்டு முறை, இத்தனை புனிதமான ஒரு நாளாக இந்த அக்ஷய திருதியை கொண்டாடப்படுகின்றதுன்னு சொன்னால், அதுவும் சித்திரை மாதத்து அக்ஷய திருதியினுடைய அந்த புனிதம் நமக்கு நம்மளால் உணர முடியும். இந்த அக்ஷய திருதி அப்படின்னும் போது பெரும்பாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லாரும் பொன் பொருள் சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோக்கு அவ்வளோ பொன் பொருள்களையும் சேர்க்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வீட்டில் அக்ஷய திருதி என்னைக்கு வாங்குகின்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த வருடம் முழுதும் பெருகும் என்று சொல்வார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம ஒரு பொருளை வாங்கினோம் என்று சொன்னால் வருடம் முழுக்கும் சுபிட்சம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அதற்கான சம்பாத்தியம் நமக்கு வரவே வரும், தொழிலும் தொட தொடங்கும், தொழிலும் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால்தான் பெரும்பாலும் புதிய கணக்கை தொடங்குதல், புதிய வியாபாரத்தை தொடங்குதல், புதிய மனையை வாங்குதல், இது போன்ற புனித நிகழ்ச்சிகளை எல்லாம் அக்ஷய திருதியில் செய்வாங்க. அதே மாதிரி அக்ஷய திருதியில ஹோமங்கள் செய்தல், யாகங்கள் செய்தல், பூஜைகள் செய்தல், பூஜைகளை தொடங்குதல், இதெல்லாம் அக்ஷய திருதியை செய்து ரொம்ப விசேஷம். அது குறிப்பாக கிருஷ்ண பகவானுடைய பூஜைகள், கிருஷ்ணரை மையமாக கொண்டு பூஜை செய்கின்ற ஹரே ராம ஹரே கிருஷ்ணா என்று பூஜை செய்கின்ற அனைவருமே அக்ஷய திருதியில சாலிகிராமத்தை வந்து அவ்வளோ புனிதமாக அன்றைய நாளில் வழிபடுவார்கள். ஏன்னா கிருஷ்ண லக்ஷ்மி, கிருஷ்ணர் என்று சொன்னாலே சுபிட்சமானவர் என்று சொல்லப்படுகின்றது. அந்த கிருஷ்ணா என்ற ஒரு நாமம் சொன்னாலே லக்ஷ்மி கடாட்சம் தேடி வரும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால இந்த அக்ஷய திருதியை ரொம்ப சிரி சிறப்பு பொருந்திய நாளாக கிருஷ்ணர் பக்தர்களால் கொண்டாடப்படுகின்றது.
இதன் காரணமாக தான் எல்லா விதமான பொன் பொருள் சேர்க்கையை சொல்லுவாங்க. குறிப்பாக தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்களை வாங்குதல், வெள்ளி காசு தங்க காசுகள் வாங்குவது ரொம்ப விசேஷம். ஆபர் தங்க ஆபரணங்கள் வாங்குவாங்க, வெள்ளி ஆபரணங்கள் வாங்குவாங்க. அதுவும் குறிப்பாக தங்க காசு வெள்ளி காசு வாங்குதல்ன்றது ரொம்ப விசேஷமாக இந்த நாளில் சொல்லப்படுகின்றது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பொருள் வாங்குதல் மட்டும் இல்லை, புதிதாக காசு கொடுத்து நம்ம வாங்குவது மட்டும் கிடையாது. இந்த அக்ஷய திருதியில தானம் செய்வது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகின்றது. என்ன தானம் என்று சொன்னால், நெல்மணி, அரிசி, பால், விசிறி, இது போன்ற ஒரு புனித மக்களுக்கு உபயோக துணிமணி, ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் கூட நம்ம நம்ம மட்டும் வாங்கணும்னு கிடையாது. மத் மற்றவங்களுக்கும் இதெல்லாம் தானமாக கொடுத்தல் ரொம்ப சிறப்பு. காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வாங்குவதும் சிறப்பு, மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்தலும் சிறப்பு. இந்த அக்ஷய திருதியில எவ்வளோக்கு அவ்வளோ நாம் பிறருக்கு தானம் கொடுக்கின்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மேன்மேல நமக்கும் ஒரு சுபிட்சம் சேரும் என்று சொல்லப்படுகின்றன. பெரும்பாலும் தங்கம் மற்றும் வெள்ளி காசு வாங்குதல்ன்றது ரொம்ப சிறப்பு அக்ஷய திருதியை என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கின்ற ஒரு அமைப்பு எது என்று சொன்னால் இந்த தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற ஆபரணங்கள். இந்த காலகட்டத்திலே பெரும்பாலுமே சுப நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து செய்வாங்க. சிலர் வந்து திருமணம் கூட நடத்துவாங்க, விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்வாங்க. சிலர் என்ன செய்வாங்க, திருமணங்கள் முதலியவற்றை எல்லாம் தொடர்ந்து அபிவிருத்தி ஆகும் அப்படின்ற மாதிரி சில சம்பிரதாயத்தில் செய்வாங்க. சில பேர் திருமணம் மட்டும் செய்யாமல் சுப நிகழ்ச்சிகளாக பூஜை சம்பந்தப்பட்ட யாகங்கள், புஷ்டிகரமான ஒரு செயல்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க.